எங்கே முழுமனதான பரிபூரணமான பக்தி ஏற்படுகின்றதோ அந்த இடத்தில் கேடுகளும் அபாயங்களும் துடைக்கப்பட்டு பாபாவினால் நம்மளுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுது. அந்த விதமாக பாபாவினுடைய வழிகாட்டுதல் தேவை அப்படின்னு நம்ம அவருடைய சிலையையோ படையம் படத்தையோ வீட்டு வீட்டில் வச்சு வணங்கும் பொழுது கட்டாயம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. தொடர்ந்து இந்த பதிவை கேளுங்க, முழுவதுமாக கேட்டு பலனடைங்க. அதுக்கு முன்னாடி ஓம் சாய்ராம்னு நம்ம அப்பாவை நினச்சி ஒரு முறை பதிவிட்டுருங்க. பாபாவுக்கு பராமரிப்பு அவருடைய சிலைக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிலையை வீட்டில் வச்சுட்டு படத்தை வீட்டில் வச்சுட்டு அதை பராமரிக்காமல் அப்படியே விட்டுறது ரொம்ப ரொம்ப அநியாயமான செயல். அந்த செயலை எப்பயுமே செய்யக்கூடாது. ஒரு பக்தராக இருக்கும் பொழுது அந்த பராமரிப்பை நம்ம தொடர்ந்து செய்யணும். அந்த சிலையையோ படத்தையோ துடைத்த அல்லது கழுவி நல்லா அலங்காரம் பண்ணி பாபாவுக்கு பிடித்த உணவையோ பிடித்த பழத்தையோ பொருளையோ வச்சு படைக்கும் பொழுது அவர் ரொம்ப மனம் குளிர்ந்து போவார். ஒரு பூ, இலை, மலர், தண்ணீர் இவையெல்லாம் வைக்கும் பொழுது இறைவனானவன் மனம் குளிரு குளிர்ந்து நம்ம கேட்ட வரங்களை எல்லாம் கொடுக்க தயாராகிறாரு. பாபா இது வேணும் அது வேணும்னு மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்கிறதும் ஒரு வித வழிபாடு தான், அதுவும் நல்லது தான். ஆனால் அந்த இடத்துல நம்ம சிலையையோ படத்தையோ வீட்டில் வாங்கி வைக்கும் பொழுது அதற்குரிய மரியாதையும் மதிப்பையையும் பக்தியையும் பரிபூரணமாக மனதிலிருந்து செய்யணுங்கிறது நிச்சயமான ஒன்று. இதை செய்ய தவறும் பொழுது தான் சில கஷ்டங்களையும் சில சோதனைகளையும் நாம் அனுபவிக்க வேண்டிய நிலை ஏற்படுது. பாபா நம்ம வீட்டில் சிலையாவோ படமாவோ இருக்கும் பொழுது அவர் அவருடைய நடமாட்டத்தின் மூலமாகவும் அவர் இருப்பதை நமக்கு உணர்த்துவார். அந்த வகையில் நம்ம ஒரு வீட்டில் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினராக அவரை நம்ம நடத்தணும். நம்ம எப்படி நம்ம அம்மா அப்பா கூட நம்ம தங்கை, அண்ணா, தம்பி, உற்றார் உறவினர்கள் இவர்களெல்லாம் இல்லத்தில் இருக்கும் பொழுது எந்த அளவிற்கு நம்ம அவங்க கூட பேசி பழகி உரிமையோட சில விஷயங்களை செய்கிறோம், அந்த மாதிரி நம்ம பாபாவையும் நம்ம அப்பாவா, தகப்பனா, இல்லை உற்ற துணையா, நம்மளுடைய வழிகாட்டியா, நண்பனா எப்படி நம்ம பார்த்தாலும் அவர்கிட்ட மனம் விட்டு பேசக்கூடிய பழக்கத்தை எப்பயுமே வச்சுக்கணும். நம்ம வீட்டில் அவர் ஒரு அங்கமாக ஒரு உறுப்பினராக வாழ்ந்துட்டுருக்காருன்னு நம்பி நம்ம அவர் கூட ஒரு புரிதலையும் ஒரு பக்தியையும் மனதளவில் பேசுறதன் மூலமாக செலுத்திக்கிட்டே இருக்கணும். அப்பா இன்றைக்கி இது நடந்திருக்கு, இந்த வேலை இப்போ முடிஞ்சிருக்கு, இல்லை இது நடக்கலை, இது இன்னும் முடியலை, இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் மனசுக்குள்ளே பாபா கிட்ட நம்ம வச்சுக்கிட்டே இருக்கணும்.
நம்ம வீட்டில் அவர் இருக்கும் பொழுது அவர் இருக்கிறாரு நம்ம வீட்டில் ஒரு உறுப்பினராக அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோடு இருந்தால் நமக்கு மேலும் மேலும் நன்மைகள் நடக்கும். மனசில் நினைத்த காரியங்கள் அப்படியே நிறைவேறும். நம்ம அவர்கிட்ட கேட்குறத அவர் நமக்கு நடத்தி கொடுப்பாரு. இப்போ வீட்டில் நம்ம அப்பா இருந்தால் நம்ம அப்பா கிட்ட ஒரு விஷயம் கேட்குறோம், அவர் அதை கேட்டு அது நமக்கு சரின்ற பட்சத்தில் சரி செய்யலான்னு அந்த விஷயத்துக்காக அவருடைய போராட்டங்களையும் தாண்டி அவருடைய முயற்சிகளையும் தாண்டி நமக்கு அதை வாங்கி கொடுக்க முற்படுறாரு இல்லையா? அதே மாதிரி ஒரு கான்செப்டில் தான் நம்ம அவரை சிலையாவோ படமாவோ வீட்டில் வச்சு வழிபடும் பொழுது நம்ம அவர்கிட்ட சில விஷயங்களை உரிமையாக கேட்கும் பொழுது அவர் நிச்சயமாக அதை நடத்தி கொடுக்குறாரு. ஒரு சின்ன சின்ன விருப்பங்களை கூட ரொம்ப நுணுக்கமாக கவனித்து நம்ம மனசினுடைய ஆழத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விருப்பங்களினாலும் அதை அவர் தொடர்ந்து நிறைவேற்றி கொடுக்குறாரு. இது எல்லாம் உதட்டளவில் சொல்கிற வார்த்தைகள் அல்ல, அனுபவபூர்வமாக நடந்த வாழ்க்கை அனுபவங்களை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டுருக்கேன். ஏதோ கண் துடைப்புக்காகவோ வீடியோ பதிவுக்காகவோ பேசப்படக்கூடிய வார்த்தைகள் அல்ல. உள் மனசிலிருந்து அனுபவத்தின் மூலமாக பாபாவினுடைய அடியவரா பக்தரா நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் தான் ஒவ்வொன்றும். நம்ம பாபாவை தொடர்ந்து வழிபட்டுட்டு இருக்கும் பொழுது எல்லையில்லா மகிழ்ச்சியும் ஆனந்தமும் வாழ்க்கையின் மீது ஒரு நம்பிக்கையும் நம் மீதானே நமக்கு தன்னம்பிக்கையும் நிச்சயமாக எழும். பாபா சிலையாகவோ படமாகவோ நம்ம வீட்டில் வச்சு வழிபடும் பொழுது அவருடைய ஆலயத்திற்கு அடிக்கடி செல்லக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கணும். வியாழக்கிழமை அன்று தீபம் ஏற்றி தினம்தோறும் தீபம் ஏற்றி வழிபடணும். வியாழக்கிழமையில் நம்ம அவருக்குன்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நேரம் ஒதுக்கி சிறப்பு வழிபாடுகளையும் பூஜைகளையும் பிரார்த்தனைகளையும் செய்யும் பொழுது இன்னும் நமக்குள்ள அவர் சக்தியை இறக்குவார். பாபாவுக்கு நாம் தினம்தோறும் விளக்கு போடுற பழக்கத்தை வச்சுக்கணும். முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் வியாழக்கிழமையாவது அவருக்கு அந்த விளக்கை போட்டு வழிபடுற பழக்கத்தை நம்ம வச்சுக்கணும். இப்படி சில விஷயங்கள் அவருக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பண்ணும் பொழுது நமக்கு பிடிச்ச எல்லா விஷயங்களையும் அவர் பண்ண தயாராகிறாரு. ஒரு சில அடி நம்ம அவரை நோக்கி எடுத்து வச்சா பல மடங்கு அடியை நம்ம நோக்கி அவர் எடுத்து வச்சு நம்ம வாழ்க்கையில் நுழைஞ்சு இருக்கக்கூடிய துன்பங்களையும் கேடுங்களையும் அபாயங்களையும் அவர் கரங்களால் துடைத்து நம்ம வாழ்க்கை பாபாவால் கவனிக்கப்படுது. நம்ம அவரை கவனிச்சுக்கிட்டோம்னா அவர் நம்ம வாழ்க்கையை துன்பத்தின் பாதையிலிருந்து வெளிக்கொண்டு வந்து இன்பத்தை நோக்கி மகிழ்ச்சியை நோக்கி எவ்வளோ கஷ்டத்தை நம்ம அனுபவித்திருந்தாலும் அந்த கஷ்டத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து அந்த கஷ்டம் எங்கே போச்சுன்னு தெரியாத அளவிற்கு மிகவும் மன மகிழ்ச்சியை தரக்கூடிய அளவுக்கு மாற்றம் எல்லாம் நடக்குது. இதை பக்தர்களாகிய ஒவ்வொருவரும் நீங்கள் செஞ்சிட்ருப்பீங்கன்னு நம்புகிறேன். செய்யாதவங்க இதை இனியாவது தொடர்ந்து செய்யணும்னு நிச்சயமாக மனசில் வச்சுக்கணும். நன்றி, வணக்கம்.